அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அருணாச்சலம் சவால்லாம் விட்டு இப்போது ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணார். சுந்தரவல்லியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த தாலிச்செயினை வந்து அவ கழுத்து ஏட விட மாட்டேன் அப்படின்னு அவங்களும் சவால்லாம் சவாலெல்லாம் போட்டாங்க. இப்போது இன்றைக்கான ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போது அந்த தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் வராங்க. அந்த ஃபங்க்ஷன் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்போது மாதவி திடீர்னு ஓடி வந்து அந்த செயினை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே செமைய ஷாக்காகவும் இருக்குது, அதிர்ச்சி ஆகுறாங்க. அருணாச்சலத்துக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ சூர்யா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை யார் பண்ணியிருப்பான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்க ஒன்றா கொடுக்கல அப்படின்னா இங்கே வந்து போலீஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த செயின் கிடச்ச வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, வீட்டுக்கு போலீஸை வர வைக்கிறாரு. போலீஸும் என்ன சார் ஆச்சு, யார் எடுத்துருப்பான்னு சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க சுந்தரவல்லியை தான் வந்து அவர் கார்னர் பண்ணுறாரு. சுந்தரவல்லியும் பார்த்திங்க அப்படின்னா, நான் ரூம்லாம் திறந்து காட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரு விடாப்படியாக இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை வந்து எப்படி நந்தினி அவங்களை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.